Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பிரபல வசனகர்த்தா, எழுத்தாளர், அதிமுகவினுடைய கலைப்பிரிவு செய்தி தொடர்பு பேச்சாளர் liyakath alikhan அவர்கள் தான் நம்மிடம் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், திரைத்துறையிலிருந்து எம்ஜிஆர் வந்திருக்கிறாரு, ஜெயலலிதா அம்மையார் வந்திருக்கிறாங்க. கலைஞரே திரைத்துறையில பலரை உருவாக்குனவர். அவருடைய எழுத்து, பேச்சு எல்லாமே அரசியலோடு, சினிமா எல்லாமே இரண்டரை கலந்தது. அறிஞர் அண்ணாவுமே திரைத்துறையோடு தொடர்புடையவர். இப்ப சினிமாலேருந்து தானே அரசியல்வாதிகள் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு பொதுவான டோன் வந்து இருக்கு. யாராவது அடுத்த நடிகர்கள் வரும்போது இப்போ ரஜினிகாந்த் வரேன்ட்டு வரல, கமலஹாசன் வந்தாரு, பெரிய லெவலில் அவரால் ஜொலிக்க முடியல. நிறைய பேர் டி ராஜேந்திரன் எல்லாரும் அப்படி ஆரம்பிச்சு கடைசியில் ஏதாவது ஒரு கட்சியில போய் நின்னாங்க, அப்புறம் பெரிய லெவலில் வர முடியல. விஜயகாந்த் வந்தார், எதிர்கட்சி தலைவருங்கிற அளவுக்கு வந்தார். அதெல்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்களாம் அதுக்கு பின்புலத்தில் இருந்தவர். இப்போ இந்த நிலையில் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறார். எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்து சிஎம் ஆகலையா, அது மாதிரி விஜயும் வருவார் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. விஜயகாந்த் பிறந்த நாள் விஜயகாந்தோட தன்னை நெருக்கமாக காமிச்சுக்கிறாரு, நானும் விஜயகாந்தும் ஒண்ணுங்கிற மாதிரி. அவர் பிறந்த நாளில் மாநாடு நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறார். எம்ஜிஆர் விஜயகாந்த் இந்த வரிசையில் விஜய் வருவார் அரசியல்ல, எப்படி பாக்குறீங்க?
சார், முந்தி நான் ஒரு கல்லூரி விழாவுக்கு பேச போயிருந்தேன். அங்கே பேசும்போது நான் சொன்னேன், அந்த அந்த அரங்கத்தில் நிறையா ஸ்டூடெண்ட்டு, எதிர்காலத்தில் இங்கே இருக்கிறவங்களில் ஒரு உணவு அமைச்சர் வரலாம், ஒரு போக்குவரத்துறை அமைச்சர் வரலாம், ஒரு சத்துணவு அமைச்சர், அடுக்குன எல்லா அமைச்சர் பேரும் சொன்னேன். என்னடா எல்லா அமைச்சரும் இங்கே இருக்கவங்களை யாராவது ஒருத்தர் ஃபியூச்சரில் வருவான்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்ல மாட்டேங்கிறேன்னு பார்க்குறீங்களா? அது மட்டும் நாங்கள் சினிமாவிலேருந்து தான் வருவோம் அப்படின்னு அவங்க ஒரு கிளாப்ஸ் பண்ணிட்டானுங்க. நான் முந்தி பேசினது அன்னைக்கு சார், சினிமாவில் நடித்த ஹீரோக்கள் வந்து அவங்கள்ட்ட ஒரு நியாய தர்மம் இருந்தது. எம்ஜிஆர் வந்து ஏதாவது தப்பாக சொல்லி கொடுத்துருக்காரா படத்தில்? தப்பான கேரக்டர் நடிச்சிருக்காரா? நல்லது பண்ணணும், அள்ளி கொடுக்கணும், தாயை நேசிக்கணும், தாயை தாய் நாட்டை நேசி, இப்போ பல என்ன என்ன சொல்லி அப்படி தானே சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரு. விஜயகாந்துக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்? ஒன்று ரெண்டு படம் வந்து அது இருக்கலாம் கமர்ஷியலாக. ஆனால் காமனாக வந்து விஜயகாந்த் ஏன் இவ்வளோ இன்னைக்கு புகழப்படுறாரு, பேசப்படுறாரு? மக்களுக்காக பேசின நடிகர், மக்களுக்காக வாழ்ந்த நடிகர்னு பேசுகிறாங்க இல்லையா சார்? அந்த காலம், அந்த சினிமா இப்போ மாறி போச்சு சார். இன்றைக்கி ஹீரோவே டானா நடிக்கிறாப்புல, ஹீரோவே கடத்துறாப்புல, ஹீரோவே பண்ணுறாப்புலிங்கும்போது சினிமாவை வந்து உண்மைன்னு நம்பி பார்த்த பார்க்குற மக்கள் நிறையா இருக்காங்க. எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், சினிமா பார்க்கும்போது உள்ள எம்ஜிஆர் வருவார், கதவுக்கு பின்னால் கத்தியோடு ஒருத்தர் நிற்பான், இங்கே லேடிஸ் பக்கத்துலேருந்து சத்தம் கேட்கும், சோ ஐயோ கத்தியோடு நிற்க அப் அப்படிலாம் ஆ என்ன அப்போ சினிமாவை லைஃபாக பார்க்கணும்.
வா வாத்தியாரே குத்த போறாரு, வாத்தியாரே எச்சரிக்கை அப்படிங்கிறங்க. ஆ ஆ
சினிமா வந்து தமிழனோட இதோட சேர்ந்து வந்துருச்சு.
ஆ ஆ.
அதனால தான் எம்ஜிஆரை வந்து எம்ஜிஆரை வந்து வெறும் நடிகருங்கிறதுக்காக மட்டும் இல்லை, நடிகராக இருந்து அவர் என்ன சொன்னார், என்ன செஞ்சார்.
ம் ம் ம்.
அதே மாதிரி விஜயகாந்த் நடிகராக இருந்து என்ன சொன்னார், என்ன செஞ்சார். இப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன் சார், ஏன் நான் இன்னும் பேசப்படுறேன் புகழப்படுறேன்? விஜயகாந்த் அவர் செஞ்ச விஷயங்கள், அவர் தர்மங்கள், செய்த உதவிகள், மக்களை நேர்மை நேர் நேர் நேர்மைப்படுத்துறது, மக்களுக்காக குரல் கொடுக்கறது. நீங்கள் எம்ஜிஆர் பாடலெல்லாம் கேளுங்க, இப்போ கேளுங்களேன், ஒவ்வொரு பாடல்களுமே எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விஜயகாந்த் பாடல்கள் இருக்குது. நான் அந்த ஃபார்முலா எடுத்தேன். இவங்கெல்லாம் இப்போ வர்ற ஹீரோக்கள்லாம் என்ன சார் நடிக்கிறாங்க? தாதாவா நடிக்கிறாங்க, டானா நடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, மர்டர் பண்ணுறாங்க, வெட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க சார். இன்றைக்கி ரசிக்கலாம், யூத் ரசிக்கலாம், வைக்கலாம். என்ன மக்களுடைய மனநிலையை சினிமா இப்படி கொண்டு போகுதுன்றாங்க. அதுக்காக நாளைக்கு ஒரு பிரச்சாரம் பண்ணுறான்னு வச்சுங்க. இப்போ வந்து ஒரு பிரச்சாரம் அவர் வருவார் வருவாருன்னு இனி தீவிரமாக இறங்கி இனி இன்னும் யாரும் விஜயை பெருசாக ஸ்ட்ரைட்டாக எதுக்கலை, ஆரம்பிக்கலை. ஏன்னா அவர் என்ன பக்கம் எந்த பக்கம் போக போகிறாரு, என்ன பண்ண போகிறாருன்னு தெரியாதனால பேசாமல் இருக்காங்க. ஒரு கலர் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ எல்லா கட்சிக்காரும் விடுவாங்களா? திமுக விடுவான், இது விடுமா? அவங்க அவங்களுடைய குறைகள் சார், எப்பயுமே குறைகளை பேச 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 வீக் ஆகிடும் சார் உங்களுக்கு. இன்றைக்கி தெரியும் என்கிட்ட சொல்கிற ரெண்டு விதமாக சொல்கிறாங்க சார். நீங்கள் விஜய் கட்சியில் சேர்ந்தாண்ணா சார் எல்லாரும் பசங்க போகிறான்னு. சரி, பசங்க போகிறான் வந்து மக்கள் மத்தியில் வந்து மனசில் என்ன இருக்குன்னு தெரியும்னா, நடிகன்னா வந்து வேடிக்கை பார்க்க வருவான், கூட்டம் கூடும். அது சமீபத்தில் விஜய் நடித்த மூணு நாலு படம் தொடர்ந்து ஹிட் ஆயிடுச்சு. தொடர்ந்து நாலு படம் போயிருந்துச்சுன்னா வராது கூட்டம். இன்றைக்கி இருக்க நடிகரில் தொடர்ந்து வெற்றி கொடுத்த நடிகராக விஜய் போயிட்டாப்புல, ஃபேமிலி ஆடியன்ஸ் ரசிக்கிற மாதிரி போயிட்டாப்புல. அதனால் அதை வச்சு வந்து இப்போ நான் அற தப்பாக பேசலை, அகரம் சூர்யா அப்போ பண்ணார்.
சூர்யா
எத்தனை டாக்டர் உருவாக்கியிருக்காரு, எத்தனை பட்டதாரி உருவாக்கியிருக்காரு. அவங்க பேசணும், இந்த பெண்கள் பேசுனதெல்லாம் கேட்டிங்கன்னா மக்கள் பேசுகிறான், இவ்வளவு இவ்வளவு செஞ்சவன் சும்மா இருக்கானுங்க, இது ஒன்றும் அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்கிறாங்கன்னா ஜன ஜனங்களை ஏமாற்ற முடியாது சார்.
ஒண்ணுமே செய்யாத நீ வந்து என்ன பண்ண போற அப்படின்னு. ம்.
ஒரு கவர்ச்சி, ஒரு வேகம் சினிமா நடிகர்லாம் இருக்கும். சிரஞ்சீவி கட்சி ஆரம்பித்தார், என்ன சார்?
அவர் ஜெயிக்கலை சார்.
தனி பெரிய ஆளு, தெலுங்குல மெகா ஸ்டார்.
அதை தான் மெகா ஸ்டார். என்டிஆர் கட்சி ஆரம்பிச்சார், அப்போ ஜெயிச்சிட்டார். அரசியலுங்கிறது வந்து வெறும் மாஸ் மட்டும் இல்லை சார், வியூகம், அப்போ இருக்க சூழ்நிலை. இப்போ என்டிஆர் ஜெயிச்சும் போது தொடர்ந்து காங்கிரஸ் ஆட்சி மாற்று வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது என்டிஆர் கட்சி ஆரம்பித்தார். காங்கிரஸ் வந்து அங்கிருந்தெல்லாம் வந்து சேர்ந்தானுங்க, பலமாச்சு, அதனால் அவர் ஜெயிச்சார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆரை வந்து தேவையில்லாமல் தூக்கி எறிஞ்சிட்டான். ஒரு சிம்பத்தி வேறு, ஒரு நல்ல ஒரு வள்ளலை போய் தூக்கி எறிஞ்சிட்டான்னு சிம்பத்தி வந்துருச்சு. எம்ஜிஆர் படங்கள் எங்கள் ஊரில் போடும்போது பார்ப்பேன் சார், லேடிஸ் கேட் ஏறி குதிப்பாங்க சார். லேடிஸு கேட் ஏறி குதிச்சு போயிருக்காங்க. நான் ஆச்சரியப்படுவேன். அந்த வாட்ச்மேன்லாம் கம்பை வச்சுட்டு லேடி என்ன பண்ண முடியும்? ஒரு நான் பா க கண்ணால் பார்த்து ஒரு வயசான கிழவி எம்ஜிஆர் படம் போட்டால் முப்பது நாள் ஓடுதுன்னு வச்சுங்க அந்த தேட்டரில், முப்பது நாள் மேட்னி வரும், முப்பது நாள் வரும். இன்னொரு தேட்டருக்கு ரெண்டு தேட்டரில் எம்ஜிஆர் படம்னா மேட்னி ஒரு தேட்டரு போகும், ஈவினிங் பட்டு. கேட்டால் மாட்டுக்கார வேலன் ஷூட்டிங் தேனியில் போகும்போது கூப்பிட்டு நூறுரூவா கொடுத்துருக்காரு.
ஏ
அந் அந்த காலத்தில் நூறுரூவாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
அதை வாங்கிட்டு போய் என் புள்ள நூறுரூவா கொடுத்தாரு, என் புள்ள நூறுரூவா கொடுத்தாரு, என் புள்ள. ஆக எப்படி போய் வந்து சேர்ந்துருக்கார் சார். நானே அவர் ஒரே ஒரு தடவை ச சந்திக்கிற அவர் அவர் சந்திச்சுட்டா அவ்வளோதான் சார். அப்படி ஒரு நேசிக்கக்கூடியவராக இருக்கார். ரியலாகவே மக்களுக்காக பண்ணவர். அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் மக்களுக்காக பேசினார், மக்களுக்காக உதவி பண்ணார், மக்களே பண்ணார். அரசியலுக்காக மட்டும் பண்ணுறாங்கிறது மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? தெரியும். இப்போ நான் ஒரு புக்கு எழுதினேன், தொடர் எழுதினேன் நக்கீரன் புக்கில். அது ரெண்டாவது பாகம், ரெண்டு பாகமாக வந்திருக்கு. ரெண்டாவது பாகத்தில் அட்டப்படமே விஜயகாந்த் விஜய் போட்டு போட்டிருப்பாங்க. லாஸ்ட் ஒரு அஞ்சாறு பக்கம் விஜய்க்கு விஜயை பற்றி எழுதி தான் முடிச்சிருக்கேன். இது நேரம், இது ரெண்டு எல்லாத்தையும் தாண்டி ஒரு இருக்குது சார் நேரம். ஓபிஎஸ் சிஎம் அவர் நீங்கள் நினச்சிங்களா? இல்லை. அவர் ஒரு தேவகவுடா பிரைம் மினிஸ்டர் அவர் நினச்சிங்களா? இல்லை. எழுதப்பட்டிருக்கணும், இவன் இந்த இடத்துக்கு வருவான்னு அவனால் எழுதப்பட்டிருக்கணும் ஒன்று. இது வந்து காமனாக சொல்கிறது. ஆனால் வந்து நடக்கிற விஷயங்கள் பார்க்கும்போது வெறுமனே சினிமா கவர்ச்சி, சினிமா ஹீரோ, அதுலேருந்து ஒரு சிஎம் வருவாங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இல்லை. எனக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க, நான் சொல்லிட்டேன் மக்களோட பழகுறவன் அப்படின்ட்டு.
ஆனால் பசங்க சில பசங்க பார்த்தா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், விஜய் தான் ஓட்டு போடுவேன். பட் எலெக்ஷன் நேரத்தில் என்ன மனநிலையோ அதுதான்.
அதுதான். இல்லை, சினிமா கவர்ச்சி வெற்றி பெறுமா?
சரி,
எம்ஜிஆருக்கு சினிமா கவர்ச்சி, விஜயகாந்துக்கு இருந்துச்சு, அது மாதிரி விஜய்க்கு இருக்குன்னு விஜய் ஆதரவாளர்கள் நம்புறாங்க.
கூட்டம் கூடும் சார், கூட்டம் சார்.
ஆ, கூட்டம் வரும். ம்
சார் என்னதான் அரசியல் கூட்டம் கூடினாலுமே அரசியலுக்குன்னு ஒரு வியூகம் இருக்குல்ல.
ம் கூட்டம் நடிகரை பார்க்க எல்லாருக்கும் வரும்.
தே தேர்தல்லேருந்து ஒரு ஜெயிக்கணும்ல. ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, ஒரு படம் எடுத்தார், படம் எடுத்து நடித்து அது ஃப்ளாப் ஆகி போச்சு, நிறையா காசு போச்சு. ஏங்க அரசியலில் இருக்க ஒரு ஏடிஎம்கேல எதுக்குங்க தேவையில்லாமல் போய் இவ்வளோ செலவழிச்சது, தப்பான ஆள்கிட்ட படுறது? எங்க குள்ளமணி போனால் கூட ஒரு பார்க்குறதுக்கு நூறு பேர் கூடுறான், நானும் நடிச்சுட்டு போனால் மீட்டிங் போனால் கூட்டம் கூடுமேன்னாரு.
ம்.
அப்போ யார் எந்த நடிகர் போனால் கூட்டம் கூடாதுன்றீங்க? மாஸ் நடிகர், மாஸ் நடிகர் எந்த நடிகர் போனாலும் கூட்டம் போடும். இப்போ வந்து இவர் கரண்ட்டில் மாஸ்டர் இருக்கணும், கரண்ட்டில் மாஸ்டர் இருக்கிறதுனால. பட் அவர் செயல்பாடுகளை பற்றி என்ன சொல்கிறாங்க? எங்கேயும் வர மாட்டேங்கிறாரு, அங்கே எந்த மாட்டம் குரல் கொடுக்க மாட்டுறாரு. இப்போ சமீபத்தில் பாருங்கள், சில விஷயங்கள் பண்ணுறாரு, அங்கேயே வர வச்சிடுறாரு. ரெண்டாவது, ஒருடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாமையெல்லாம் சில நேரங்களில் பேட்டி கொடுக்குறாப்புல. தப்புன்னா எல்லாத்தையும் த குறை சொல்லணும், ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்சியில் மட்டும் குறை சொல்கிறது. அப்படிங்கும்போது இன்னைக்கு அந்த மாசம் இருக்கலாம், நாளைக்கு போக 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 வந்து பிரச்சாரங்கள் எப்படி போகுது, கூட்டணி எப்படி.
ஆனா விஜயகாந்த் தெருவுக்கு வருவாரே சார், மக்களை சந்திப்பாரு, நிப்பாரு, கத்துவாரு, வெயில்ல நிப்பாரு, இங்கே நிப்பாரு, தொண்டரை பார்த்து கொடியை இறக்குன்னு சொல்லுவாரு, ஒழுங்கா நில்லுங்குவாரு. இவர் வெளியே வர மாட்டேங்கிறாரே சார்.
சார் வந்து அவருக்கு தங்க பேனா கொடுத்தாங்கல்ல கலைஞரை, அப்போ வந்து எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு ரவுண்டு போனாங்கல்ல, ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணுகிட்ட வந்து நகையை பறிச்சுட்டு ஓடுறான் சார்.
ஆ, கலைஞருங்க. ம் ம்
இவர் இறங்கி ஓடுறார் சார் தெருவில். தெருவில் ஒரு ஹீரோ இறங்கி ஓடி அதை பிடிக்கிறார் சார்.
ம் ம் ம்.
இந்த இமேஜை பார்த்தாரா? இல்லை, ஒன்றும் இல்லை. மலையில் நாங்கள் வள்ளியூருக்கு ஒரு மீட்டிங் போயிருந்தோம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால்,
நாகர்கோவில் வள்ளியூர், திருநெல்வேலி வள்ளியூர்.
நாகர்கோவில் வள்ளியூருக்கு.
ஆ,
அப்போ மழை கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. பூரா நிறைய கிரவுண்டில் கூட்டம். கல்யாணத்துக்கு போயிருக்கோம், முடிஞ்சது நலத்திட்ட விழா. இவர் கை கை குழந்தையோடையெல்லாம் பொண்ணு இருக்காங்க. இவர் உடனே கேட்குறாரு என்கிட்ட, அண்ணே நான் பேசாமல் நிறுத்திடுவோமா அப்படின்னு. அப்போ தான் ஆரம்பித்தார், நிறுத்திடுவோம், மழையில் நனைகிறான்
அதான் விஜயகாந்த். ஆ
ஆ சொல்கிறார். சொல்லிட்டு, ஆனால் இந்த லேடிஸை இந்த லேடிஸ் அப்புறம் கூப்பிடுங்க, கூப்பிட்டு இந்த மேடையில் ஏற்றுங்கன்றார்.
ஆ ஆ
அந்த லேடிஸ் பாருங்க, அண்ணே நீங்கள் பேசுங்கண்ணே, மழையில் நனைஞ்சாலும் நிற்போம்னேன்றான்.
ஆ
அது அப்போ அப்போ அவர் குணம் தெரிஞ்சதுன்னு அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. கை குழந்தை, அம்மா குழந்தை வச்சுருக்கம்மா, அதுக்கு ஒன்றும் ஆகாது நீங்கள் பேசுங்கண்ணே.
அப்போ இது நான் பல இதில் நான் கூட போய் பார்த்தவன், தனியாக மன்றங்கள் திறந்து பார்த்தவன். அப்படிங்கும்போது உண்மையிலேயே வந்து மக்களுக்கு இறங்கி வேலை பார்க்கணும். எம்ஜிஆர் சைதை துரைசாமியை பற்றி சொல்லுவாங்க. திமுக மேடையில் ஒரு பிரச்சனையாகி போய் சைதை சைதை துரைசாமி என்னென்னா அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்கன்னு எம்ஜிஆர் நேர ஸ்டேஷனுக்கு போனாங்க. ஒரு ஹீரோ. அதே மாதிரி வந்து ஒரு வழியில் வந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு. கீழே இறங்கி வேட்டியை மடிச்சு கிடிச்சு வாடான் இருக்காரு. இப்போ கலைஞரே எடுத்துக்கங்களேன், இப்போ எமர்ஜென்சி பீரியடில் தனியாக போய் நோட்டீஸ் கொடுக்கலையா சொல்லுவாங்கல்ல, அது வந்து அப்போ வந்து மக்களுக்கு அந்த கட்ஸு, அந்த துணிச்சல், உண்மையில் அந்த எண்ணம். வெறுமனே வந்து எத்தனை நடிகர் நடித்தாங்க சார் கொடுக்குற மாதிரி, அரசியலுக்கு வர்ற மாதிரி, வைக்கிற மாதிரி. நமக்கு வந்து யா யாரை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க? இன்றைக்கி பாருங்கள், விஜயகாந்தை கொண்டாடுறாங்க. இருக்கும்போது இருந்ததை விட இல்லாத போது கொண்டாடுறாங்க. அப்படிங்கும்போது இந்த முந்தா நாள் இந்த ஆடியோ ரிலீஸில் பேசினேன், ம ம லட்சக்கணக்கான மக்கள் மனதில் கோயிலாக இருந்தவர் கோயம்பேட்டில் கோவிலாகவே மாறிவிட்டார். அவ்வளோ அங்கே
ஆனா விஜயோட அப்பா எஸ்ஏசிக்கு வந்து கொஞ்சம் அரசியல் நிலவரம் தெரியும். அவர் பொலிட்டிக்கலா அவர் பையனுடைய அரசியல் ஆர்வமா இருக்காருன்னு பாக்குறீங்களா?
சார் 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 அவர் வந்து விஜயகாந்தை வச்சு நிறையா படம் பண்ணவர், எங்கள் மன்றங்கள் இயங்குறதா அவர் பார்க்குறவர்.
ஆ ஆ
இதை பார்த்து தான் அதே மாதிரி விஜயை கொண்டு வரணும்னு வந்தவர், ஆசைப்பட்டவர்.
ஆசைப்பட்டவர். ஆ
அவர் தெளிவு எங்களுக்கே தெரியும், இதை பார்த்து அப்படி கொண்டு வர்றாருன்னு. அவங்களுக்குள்ள என்ன பிணக்கம். இன்னொரு விஷயம் சார், என்னதான் செல்வாக்கு இருந்தாலும் அது எப்படி சாத்தியப்படுத்துறது, எப்படி வெற்றியாக்குறதுங்கிற ஒரு வியூகம் வேணும் இல்லையா? அந்த வியூகம் இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஜாமானம் வந்து அவுட் ஆயிடுவாங்க சார். அந்த வீ அந்த வியூகம், நல்ல வியூகம் சொல்கிற ஆள், ஆலோசனை சொல்கிற ஆள் விஜய் கூட இருக்கா இல்லையா தெரியல. இப்போ வர்ற செய்திகள்லாம் என்னென்னா, விஜய் யாரும் பார்க்க விட மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க சார். நானே வந்து கேட்டேன் சார், நானே வந்து புக் எழுதியிருக்கேன். அட்டை பக்கத்தில் அவர் படம் வந்து விஜய் படம் இருக்குது. எண்டில் விஜயை பற்றி நான் முடிச்சிருக்கேன். சரி புக் புக்கை போய் கொடுப்போம் அப்படின்னு நினச்சி கேட்டால் சரியான ரெஸ்பான்சிபிள் எங்கேயுமே இல்லை. இது நான் மட்டும் நிறையா பேர் சொல்கிறாங்க.
இல்ல அவருக்கு அரசியல் ஆர்வம் இருக்கா சார்?
எஸ் சார்,
அவருக்கு அரசியல் ஆர்வம் இருக்கா? அரசியல் ஆர்வம், அரசியல் உணர்வு இருக்கா விஜய்க்கு? இப்ப விஜயகாந்த் மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி ஒரு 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 தொகுதியை பற்றி, மதுரையை பற்றி, தருமபுரியை பற்றி, நாகர்கோவிலை பற்றி, கும்மிடிப்பூண்டியை பற்றி அரசியல் தொகுதி நிலவரம், டெல்லியை எதிர்க்கிறது, வாஜ்பாயை ஜெயலலிதா எதிர்த்தது, கலைஞர் பேசின மாநில சுயாட்சி, இதுல ஏதாவது உணர்வு அவருக்கு இருக்கா?
அவங்களுக்கு எதாவது எழுதி கொடுத்தா
இப்ப எம்ஜிஆர் திமுகல இருந்து வந்தாரு, அவருக்கு அந்த உணர்வு, வெறும் நடிகர் இல்லை.
விஜயகாந்துக்கு இயல்பாவே எம்ஜிஆர் கலைஞரை பிடிக்கும். படங்கள்ல உங்களை மாதிரி ஆட்கள் எழுது வசனங்கள் பேசி ஏழை ஜாதியிலேயே ஜெயலலிதா எதிர்த்தாரு, டாக்டர் ராமதாஸ் எதிர்த்தாரு, ஏன் வல்லரசுல குரு பூஜையெல்லாம் எதிர்த்து பேசியிருப்பாரு தேவர் ஜெயந்தி. குரு பூஜையை பத்திலாம் அன்னைக்கே ஏன்டா பெரிய பெரிய தலைவர்கள் பேரை கொண்டாடுறேன்னு இப்படி கலவரம் பண்றீங்கன்னா வல்லரசுல அது அவரை தவிர வேற யார் பேசியிருந்தாலும் பெரிய பிரச்சனையா இருக்கும் சவுத்துல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மனுஷலிங்கா தான் டைலாக் பேசுவாப்புல, எங்க ஜாதி பயலுக கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பாங்க அப்படின்லாம் பேசியிருப்பாரு. அந்த மாதிரிலாம் டைலாக் வரும். ஸோ விஜயகாந்துக்கெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் அனிமல் அவர். அவர் ஒரு பொலிட்டிக்கல் அரசியல் விலங்கு.
ஆமாம் சார்,
கலைஞர், எம்ஜிஆர், விஜயகாந்த் இவங்கெல்லாம் அரசியல்ங்கிறது இயல்பாக இருந்தது. ஆனா இவருடைய படங்கள்ல கூட நான் அரசியல் இதை கேட்டதில்லை.
வாஞ்சிநாதன் படத்தில் ஜாதி தலைவன் வந்து மிரட்டுவான், போட்டு அடிப்பான்.
ஜாதி தலைவர் தான் மெயின் வில்லன். உன் ஜாதிக்காரனை வச்சு மிரட்டுறியா, ஜாதிக்கு விட்டு ஜாதி நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படிலாம் சொல்லுவார்.
ஆமாம், தே ஆ தியேட்டரில் என்ன கிளாஸ் பண்ணோன்னா, அதை நீங்கள் சொன்ன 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 மாதிரி விஜயகாந்த் சொன்னதுனால தான் அது அங்கே ஒர்க் அவுட் ஆச்சு.
ஆனா vijay vijay படத்தை ஆ சொல்லுங்க சொல்லுங்க ஒர்க் அவுட் ஆச்சு. இல்ல விஜயோட படத்துல இந்த மாதிரியான அரசியல் வசனங்கள் நான் கேட்டதே இல்லையே.
ஆ
இப்போ அந்த உணர்வு பிரச்சனை.
அது உணர்வு இருக்க மட்டும் தான் சார் அது வரும்.
இத்தனைக்கும் உங்க அப்பா எஸ்ஏசி நிறைய படம் அரசியல் படம் பேசியிருக்காரு, வசனம் எம்ஜிஆரையே விமர்சனம் பண்ணிலாம் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். ம் இல்லை இல்லை, அதாவது மக்கள் மத்தியில் பல பேச்சு இருக்குது.
இவருடைய படம்லாம் சும்மா டூயட்டு அது இதுன்னு தான். ம்
இவர் வந்து வேற ஒருத்தவங்க இறக்கி விட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு பேசுகிறாங்க சார், உண்மையாங்கிறது தெரியல.
அது உண்மையா? ம் ம்
மக்கள் வேற ஒருத்தருக்காக பண்ணுறாங்கன்னு admk மட்டும் திட்ட மாட்டேங்கிறாரு அப்படின்னாங்க.
ம்
admk கூட போக மாட்டேங்கிறான்னு அப்போ ஓட்டை பிரிக்கிறதுக்காக இவர் நிற்க நிற்க வைக்க போகிறான்னு பல கருத்துக்கள் இருக்கொழிய மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக வந்திருக்காருங்கிற கருத்து இல்லை.
இல்லை, பெரிய லெவலில் இல்லை.
அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன நடவடிக்கை அது அது பண்ணியிருக்கணும்.
ம்
நீங்கள் சொல்கிறீங்களே இப்போ இந்த தூய்மை பணியாளர் நேர போய் கூட்டம் வரும், நீ கூட்டம் வரத்தான் செய்யும், போய் உட்காரு.
ம் ஓ போய் உட்கார வேண்டியதானே சார். ஏழை ஜாதி படத்துல வடபழனி ஏவிஎம் ஸ்டுடியோல இருந்து நடப்பார்ல விஜயகாந்த். மக் அந்த பாட்டு, அது என்ன பாட்டு, இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லையில, அது ஷூட்டிங் பார்க்க வந்த கூட்டம் மாதிரி அப்படியே வடக்க வச்சுட்டே விஜயகாந்த் நடந்து நடந்தார்ல, அப்ப அவருக்கு கிரௌடு வராதா?
எங்கெங்கேயோ ஆமாம் ஆமாம் அங்கங்கே இறக்கி விட்டான் சார். ஆறு இடத்துல எடுத்தான். மடசன்னையில் ரெண்டு மூணு இடம், இங்கே இடம், ஒன்றில் கேமரா.
அப்படியே மக்கள் அவரை பார்க்க வர்றாங்கன்னு தெரியும்.
ஆமாம் சார், தெரியாம
அந்த சீனை நான் நல்லா கவனிச்சிருக்கேன். அந்த பாட்டு முழுக்க விஜயகாந்தை பார்க்க அந்த பெண்கள்லாம் ஓடி ஓடி வந்து அதை நீங்க அப்படியே நேச்சுரா எடுத்துட்டீங்க.
ஓடி ஓடி வருவாங்க. நே பிளான் பண்ணியே எடுத்தோம்.
ஆஹ் அதான் அதான் சொல்றேன்.
கூட்டம் இருக்கும், அப்புறம் அதிகம் கூட்டம் வரும், அதிகம் கூட்டம் வரும்னா இறங்குனாரு.
ம் அது கமலா தேட்டர் கிட்டயா?
நீங்கள்
வடபழனி கமலா தேட்டரா ஏவிஎம்மா?
எல்லாம் நிறைய இடத்துல எடுத்தது சார்.
நிறைய இடத்துல எடுத்தீங்க.
அவர் இறங்குனார். ஒரு காரணம் என்னென்னா, அது மக்களுக்கான படம், மக்களுக்கு தலைவர் உருவாகிறாருங்கிற மாதிரி நம்ம பில்டப் பண்ணுறோம்.
ம் ம்
துணிஞ்சு இறங்குறாரு. கோயம்புத்தூரில் கூட்டத்தில் பெருங்கூட்டத்தில் இறங்குனார். நீ கூட்டம் கூட்டினா என்ன? அப்போ தான் இல்லை, கூட்டம் கூடினா தானே உன் மாசு வெளியே தெரியும்.
இவர் கூட்டம் கூட்டா வரமாட்டேங்கிறாரே. ஆ ஆ ஆ
யோ vijay போனாரியா, அது என்ன கூட்டம்? இதுதான் சார் வழக்கம்.
ம்
என்ன கூட்டம் கூட்டம்னு கூட்டம் போகிறதுக்காக நீங்கள் போகலன்னு சொன்னால் எம்ஜிஆர் போலையா?
எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய மாசு.
எம்ஜிஆர் போலையா? இவர் போலையா? ஏன் வடிவேலுக்கெல்லாம் என்ன கூட்டம் குடிச்சு மீட்டிங் போகும்போது
ஆமா, அதுவும் பப்ளிக் நியூசன்ஸ் ஆக தான் செய்யும்.
சார், எவ்வளவு மழை பெஞ்சாலும் நீங்கள் அதை அணை கட்டி தேக்கலைன்னா வேஸ்ட்டாக போய் கடலில் தான் கிடக்கும். அதை முறையாக அணை கட்டி தேக்குனா தான் அணை அது மக்களுக்கு பயன்படும்.
ம்
அது அணை கட்டுறாரா கடலில் கலக்க விட்றாரா அப்படிங்கிறது தான் கேள்வி.
கண்டிப்பா. ஒரு சினிமாவிலிருந்து மீண்டும் ஒரு முதலமைச்சர், ஒரு அரசியல்வாதி வருவதற்கு இன்றைய சூழல் என்ன மாதிரியாக இருக்கிறது, முதல்ல அவர் என்ன மாதிரியான அரசியல் காரணிகளுடன் அந்த அரசியல் தன்மையுடன் இருக்கிறாருங்கிறத சினிமா அரசியல் ரெண்டையும் கரை கண்டவர் நீங்க, அதில் பாண்டித்யம் பெற்றவர் நீங்க. விஜயகாந்த், விஜய், எஸ் ஏ சந்திரசேகர் இப்படின்னு இவர்களுடனும் நெருக்கமாக பல்வேறு விஷயங்கள் பழகியவருங்கிற அடிப்படையில் உங்க அனுபவத்தை உங்க பார்வையை நீங்க முன் வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
ஆமாம் சார்.